தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவில். ஆத்தா நீ பிறந்தது காஞ்சிபுரம், அசுரனை வதம் பண்ண வந்த இடம் தேவதானம். அசுரனை நீ கொன்னு 300 மூங்கில்ல முத மூங்கி உன்படுக்க, 400 மூங்கில்ல நடுமூங்கி உன்படுக்க, உச்சி ஜடவகுந்து ஜடக்கி ஒரு லிங்க வச்சு தவசு பண்ணும் வேளையில அப்புச்சி மன்னாடி உமா அஞ்சன மை போட்டு கண்ணேடு கொண்டு போனா. உம கொண்டனைக்க மாட்டான அப்புச்சி மன்னாடி குடும்பத்தை சீர்குலைக்க செஞ்சவளே, நீ சீர்குலைய செஞ்சதால அப்புச்சி மன்னாடி உன பெட்டியில தானடைச்சு லிங்கம்மா கேணியில பாதாளத்தில் தூக்கி உன்ன போட்டானே. உன் பெட்டி மிதக்க தலையாற்று கோம்பையில தங்கமலை பெய்யுதம்மா, மூளையாற்று கோம்பையில முத்துமலை பெய்யுதம்மா, இருட்டாரும் பரட்டாரும் ஏகமா வெள்ள வந்து கேணி நிறையுதம்மா, உன் பெட்டி தானே மிதக்குதம்மா. சுத்துது பெட்டி, சுழலுது பெட்டி, தாண்டுது பெட்டி, தவ்வாளம் தான் போட்டு வருகுது கீழ் திசையில் அன்னம்மா பெட்டி தருகுது மூங்கில் பண்ண. அம்மா கருணாக ரூபம் கொண்டு தங்குனா புத்துக்கண்ணில் உனக்கு ஈநாடு பேரு இளங்கன்று பால் கொடுக்க, காராமணி கிடாரி கண்டுக்குட்டி பால் கொடுக்க, அந்த மாட்டை சரிவாக்க மகாபாவி கம்பளத்தான் அங்க வர வருகுது கீழ் திசையில் அன்ன காம்புவுக்கு வகையுடன் பால் கொடுக்க, அந்த மாட்டை அடிச்சானே மகாபாவி கம்பளத்தான், அவனை கண்ணிரண்டும் தெரியாம கபோதியா வச்சவளே. அவர் மூவரும் தான் வணங்க கண் வெளிச்சம் தான் கொடுத்து வீடு கட்டி வையும் என்றுரைக்க, உமக்கு ஒத்த புளிய மரம் ஒரு குறுக்கம் தரகு கட்டு, தரகு கட்டில் வீடு கட்டி கண்டுக்குட்டி மேதொழுது உள்ள உரகனரு உன் வாசலில் நெய்க்கிணறு நித்தம் நித்தம் நெய் விளக்கரிய நீதி விளங்குதங்க. தென்னங்கிடுகுகளாம் திருவாச்சி மண்டபமாம் நீ வரம் கொடுப்பேன்னு சொல்லி வருகுதம்மா சீமசனம். உன்னை வழிபடுவோர் இல்ல பூமி இருக்கும் அந்த தாழ்வாரத்தில் கட்டுமனையில் கனத்ததோர் அரண்மனையில் ஏவல் பில்லி சூனியம் அணுகாமல், கண்ணேறு நாவேறு காலேறு அணுகாமல், பேய் பிசாசு பெருங்காத்து அண்டாமல், உடல் நோய் நொடி பிணி பீடை இல்லாமல் குடும்பத்தை காத்து நிற்பவளே.